வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தங்க கோயில், புத்தர் கோயிலெலாம் பார்த்துட்டு கடைசியாக எங்களுக்கு நைட்டு ட்ரெயின், கொஞ்சம் டைம் இருந்தது. நாங்கள் மைசூர் பேலஸ் போயிருந்தோம். அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சாயங்காலம் 6 மணிக்கு மேலெல்லாம் பேலஸ்குள்ளெல்லாம் பார்க்கறதுக்கு அலோ கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் வெளியில இருந்தே பார்த்து ஃபோட்டோலாம் பிடிச்சிக்கிட்டோம். அப்போ அங்கே கோயிலில் வந்து ஒரு உற்சவம் நடந்துட்டு இருந்தது. அப்போது அங்கே இருந்த வாட்ச்மேன் செக்யூரிட்டி சொன்னார், நீங்கள் இது கூட போங்க, அரண்மனைக்குள்ளே போகும், அங்கே பூஜைலாம் நீங்கள் பார்க்கலான்னு சொன்னாங்க. நாங்களும் அங்கே போனோம். அங்கே வந்து ஒரு பெரிய ஹால் போல் இருந்தது. அந்த ஹாலில் தான் இந்த மாடுங்க, குதிரைங்க, யானைங்க எல்லாம் வச்சு சாமி அலங்காரத்தோட பூஜை நடந்தது. அங்கே மாடத்தில் ராணி அவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. ஆர்த்தி எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். என்ன ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குதா? உங்களோட ஃபீட்பேக்கை மறக்காமல் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.